ஜனவரி ஒரு இரவு டாக்கா சாலைகளில் அமைதி நிலவியிருந்தது. டெல்லியில் ஒரு ரகசிய சந்திப்பு முடிவடைந்து கொண்டிருந்தது. சந்திப்பின் முடிவில் ஒரே உத்தரவு மட்டும் வெளியிடப்பட்டது. Bangladesh இல் உள்ள இந்திய அதிகாரிகளின் குடும்பங்கள் உடனடியாக சொந்த நாட்டுக்கு திரும்பி வர வேண்டும். எந்த பிரஸ் ரிலீஸும் இல்லை, ட்வீட் இல்லை, பிரஸ் கான்ஃபரன்ஸ் இல்லை. ஆனால் அதே இரவு டாக்கா, சில்ஹெட், குல்னாவில் மொபைல்கள் ஒலித்தன. உடனடியாக புறப்படுங்கள், டிக்கெட்டுகள் அனுப்புகிறோம், நாளை காலைக்குள் மிஷன் வெறுமையாக வேண்டும். இது சாதாரண ஜாக்கிரதை இல்லை, இது வியூகத்தின் சங்கேதம். டாக்காவில் புதிய அரசு உள்ளது. முகமது யூனுஸ் செயல்பாட்டு சக்தி. முகம் புதியது, மொழி மட்டும் அதே. நிலைமை கட்டுப்பாட்டில் உள்ளதாக சொல்கிறார்கள். ஆனால் இந்தியாவுக்கு வெறும் மொழி இல்லை, பூமியில் உண்மையான ரிப்போர்ட் வேண்டும். அந்த ரிப்போர்ட் என்ன சொல்கிறது? குஷ்டியாவில் கோயில்கள் எரிக்கப்பட்டன. ஜெசோரில் இந்து கடைகளுக்கு தீ வைத்தார்கள். இந்து இளைஞனை சுட்டுக் கொன்றார்கள். காணப்பட்ட இந்து இளம் பெண்களை பாலியல் வன்முறை செய்கிறார்கள். இந்து இளம் பெண்களின் உடைகளை பகிரங்கமாக கழற்றுகிறார்கள். அவர்களை அழைத்து செல்கிறார்கள். ராஜ்ஷாகியில் போலீசார் மௌனமாக இருந்துவிட்டார்கள். நூற்றுக்கணக்கான இந்து குடும்பங்கள் தங்கள் வீடுகளுக்கு பூட்டு போட்டுள்ளன. ஒரு உள்ளூர் வயதானவர் இப்படி சொன்னார்: நாங்கள் பயப்படவில்லை, நாங்கள் மறைந்திருக்கிறோம். இம்முறை எங்களுக்கு எந்த கதவும் திறக்காது. ஆனால் நண்பர்களே, இந்த வலி, இந்த அமைதி ஒருவேளை உலக கவனத்தை தவறவிடலாம். ஆனால் சத்தியத்தை உங்கள் முன் கொண்டு வருவது எங்கள் பொறுப்பு. நீங்கள் இந்திய பாதுகாப்பு, ஜியோ பாலிடிக்ஸின் ஒவ்வொரு கடினமான உண்மையும் பயமின்றி வெளியே வர விரும்பினால் இப்போதே இந்த வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எந்த வார்த்தையும் உங்களுக்கு மறைக்கப்படாமல் இருக்க வேண்டும். இந்தியா உடனடியாக மூன்று அளவுகளில் இன்டெலிஜென்ஸை ஆக்டிவேட் செய்தது. கிரவுண்ட் இன்புட்டில் போலீசாரின் செயலற்ற தன்மை, கும்பலின் செயல்பாடு அடையாளம் காணப்பட்டது. டிஜிட்டல் மானிட்டரிங்கில் சோஷியல் மீடியாவில் வெறுப்பு, அச்சுறுத்தல்கள், இந்து எதிர்ப்பு பிரச்சாரங்கள் பிடிபட்டன. அரசியல் உரையாடல்களில் சூத்திரங்கள் தெளிவாக சொன்னது, இந்த நிலைமை இன்னும் 3 மாதங்கள் மேம்படாது. டெல்லி இக 1990களின் இந்தியா இல்லை, இது புதிய இந்தியா. முன்னால் சிந்திக்கிறது, பின்னர் நேரடியாக செய்கிறது. அதனால் வெறும் குடும்பங்களை மட்டும் திரும்பிக் கொண்டு வரவில்லை, எல்லையை சீல் செய்தது. கிழக்கு மண்டலத்தில் பிஎஸ்எஃப்ஐ அலர்ட் மோடில் வைத்தது. ட்ரோன் நிகழ்வு அதிகரித்தது. நதி வழிகளின் ரெக்கி தொடங்கியது. இதை யுத்த தயாரிப்பாக நினைக்க வேண்டாம், இது தீயை அணைக்கும் தயாரிப்பு. ஏனென்றால் Bangladesh இல் சக்தி அஸ்திரமாக இருக்கும்போது எல்லை தாண்டிய பயங்கரவாதம், கடும் போக்கு, ஊடுருவல் அனைத்தும் இந்தியா பக்கம் பார்க்கும் என்பது இந்தியாவுக்கு தெரியும். இம்முறை இந்தியா சொல்கிறது, நாங்கள் வெறும் பார்க்க மாட்டோம், நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், மீதி பின்னால் வருவார்கள். யூனுஸ் அரசு கேமரா முன் பேசிக்கொண்டே இருக்கிறது. சம்பவங்கள் குற்றமானவை, சமூகமானவை இல்லை. டெல்லி எதுவும் பேசவில்லை. டெல்லி வெறும் ஆக்ஷன் எடுத்தது. வங்கி சேனல்களில் நிகழ்வு, விசா ப்ராசஸ் ஸ்லோ, கஸ்டம்ஸில் அடிஷனல் கிளியரன்ஸ், பங்களாதேஷி ட்ரக்குகளின் சோதனை கடினம். இதை அரசு மொழியில் சாஃப்ட் சாங்ஷன்ஸ் என்பார்கள். டெல்லியில் வெளியான உத்தரவு வெறும் மிஷனிலிருந்து குடும்பங்கள் திரும்பி வருவது மட்டுமில்லை, அது மொத்த பிராந்தியத்துக்கு அனுப்பிய ஒரு சிக்னல்.
டாக்காவுக்கு அந்த சிக்னல் புரிகிறது. டாக்கா சாலைகளில் இக பிரதர்சனக்காரர்கள் மட்டுமில்லை, இக அங்கு குழப்பம் உள்ளது. அரசு அறிவிப்புகள், பூமியில் உண்மைகள் இடையே வித்தியாசம். இந்திய இன்டெலிஜென்ஸ் ஃபீடில் புதிய இன்புட் சேர்ந்தது. வடகிழக்கு இந்தியாவில் கடும் போக்கிகளின் ஊடுருவல் பிளானிங். அதாவது ஆபத்து ஈக டாக்காவில் மட்டுமில்லை, குவாஹாத்தி, அகர்தலா, ஷில்லாங் வரை பரவலாம். டெல்லி அடுத்த கியர் போட்டது. வடகிழக்கு மாநிலங்களின் முதல்வர்களுடன் நேரடி செக்யூரிட்டி கோஆர்டினேஷன் செய்தது. பிஎஸ்எஃப், அசாம் ரைபிள்ஸுக்கு உத்தரவுகள். எல்லையில் ஜீரோ டாலரன்ஸ், ஊடுருவலை நிறுத்த வேண்டும். ஆயுதங்கள், ஹவாலா சேனல்களை பிளாக் செய்ய வேண்டும். அகதிகள் அலை வந்தால் எல்லையிலே நிறுத்த வேண்டும். 2017 ரோஹிங்கியா சங்கடம் இந்தியாவுக்கு நினைவிருக்கிறது. இம்முறை அப்படி இல்லை. இம்முறை முன்கூட்டியே மோர்ச்சபந்தி. இதே சமயத்தில் டெல்லிக்கு மற்றொரு இன்புட் வந்தது. Bangladesh சில பிராந்தியங்களில் மதராசாக்கள் மசூதிகளிலிருந்து தூண்டும் வார்த்தைகள் வருகின்றன. கேமரா முன் இல்லை, மூடிய அறைகளில். இது இந்தியாவுக்கு ஆபத்தின் தெளிவான மணி. சோஷியல் மீடியாவில் கூட விஷம் பரவுகிறது. ஹிந்து இந்தியா கோபேக் போன்ற ட்ரெண்டுகள் நடக்கின்றன. சில போஸ்டுகள் நேரடியாக பாகிஸ்தானி ஐஎஸ்ஐயுடன் லிங்க் ஆகின்றன. பல அக்கவுண்டுகள் மத்திய கிழக்கிலிருந்து ஆபரேட் செய்யப்படுகின்றன. இந்தியாவுக்கு இக சந்தேகமில்லை. இது வெறும் உள்நாட்டு அஸ்திரதை இல்லை, இது நெருக்கமாக பிளான்.
டெல்லியில் இன்டெலிஜென்ஸ் சைபர் விங்குக்கு புதிய உத்தரவு வந்தது. ஒவ்வொரு சந்தேக அக்கவுண்ட் டிராக்கிங், வெளிநாட்டு லிங்குகளை தேடுவது, ஜெமினி நெட்வொர்க்கில் கூர்மையான நிகழ்வு. அங்கு டாக்காவில் யூனுஸ் அரசு பிரீஃபிங் டோன் மாறியது. இக சம்பவங்களை சிறியதாக சொல்லவில்லை, அவற்றிலிருந்து தப்பிக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் இப்படி சொல்கிறார்கள். இவை அனைத்தும் லோக்கல் கிரிமினல்ஸ் வேலை. அரசு குற்றவாளிகளை பிடிக்கிறது. ஆனால் இந்தியா கேள்வி கேட்கிறது. அனைத்தும் கண்ட்ரோலில் இருந்தால் எங்கள் ஆட்களை ஏன் திரும்பிக் கொண்டு வர வேண்டியிருந்தது? அப்போது மற்றொரு பெரிய மழுப்பு வந்தது. இந்திய தூதர் அமைதியாக டாக்கா சென்றார். எந்த பிரஸ் ரிலீஸும் இல்லை, மீடியா கவரேஜும் இல்லை. ஆனால் Bangladesh சக்திகளில் இதில் தெளிவானது. இந்தியா இக பேக் சேனலில் நிற்காது. இந்தியா இக ஃபீல்டுக்கு வந்துவிட்டது. அதே சமயத்தில் வங்காள விரிகுடாவில் கடற்படை பெட்ரோலிங் அதிகரிக்கப்பட்டது. அதிகாரப்பூர்வமாக இதை ரொட்டீன் எக்ஸசைஸ் என்றார்கள். இந்தியா இக வார்த்தைகளால் இல்லை, ஆக்ஷனால் உரையாடுகிறது. Bangladesh இடைக்கால அரசு இன்னும் சமயம் கொள்முதல் செய்கிறது. கேமரா முன் வந்து யூனுஸ் சொன்னார், இந்தியாவுக்கு கவலை தேவையில்லை, எங்களுக்கு நிலைமை பற்றி முழு தகவல் உள்ளது. ஆனால் டெல்லி பதில் நேரடியானது. உங்கள் தகவலில் இல்லை, எங்கள் பூமியில் நம்பிக்கையுள்ளது. எங்கள் முன்னுரிமை எங்கள் மக்கள், மீதி பின்னர். இந்தியாவின் முன்னாள் நாங்கள் நீதி இக நீதி மட்டுமில்லை, இது எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கைக்கு பிறகு டாக்கா மீடியா ஹவுஸ்களில் மாற்றம் காணப்பட்டது. முதல் முறையாக பங்களாதேசி டிவி சேனல்கள் ஒப்புக்கொண்டன, சிறுபான்மை பிராந்தியங்களில் உத்ரிக்ததா உள்ளது. ஆனால் விஷயம் அங்கேயே நிற்கவில்லை. இந்தியா இக வெறும் அரசியல் அல்லது சைனிக நடவடிக்கைகள் செய்வதில்லை. அது இக நேரேட்டிவ் வாருக்கு இறங்கியது. நியூ டெல்லி திங்க் டேங்கள் அந்தர்ஜாதிய வேடிகளில் வேலையை வேகப்படுத்தின.
யுஎஸ், பிரிட்டன், பிரான்ஸ், ஜப்பானில் உள்ள மனித உரிமை சங்கங்களுக்கு ஃபீல்ட் இன்டெலிஜென்ஸ் அனுப்பப்பட்டது. புகைப்படங்கள், வீடியோக்கள், கிரவுண்ட் ரிப்போர்ட்டுகள், மிக முக்கியமான சாட்சியங்கள். எங்கும் இந்திய பெயர் இல்லை. ஆனால் ஒவ்வொரு ரிப்போர்ட்டிலும் ஒரு லைன் உள்ளது: Bangladesh இடைக்கால அரசு சிறுபான்மையினரின் பாதுகாப்பில்.
இந்த நேரட்டிவ் ஒரு வாரத்தில் வாஷிங்டன் போஸ்ட், தி கார்டியன், அல் ஜசீரா வரை சென்றது. இது டாக்கா அரசு கேள்விகளின் குண்டத்தில் விழுந்தது. இந்தியாவின் இல்லை, உலகத்தின். அங்கு இந்தியாவில் நிலைமை இன்னும் தெளிவானது. டெல்லியில் இன்டெலிஜென்ஸ் ஹெட்குவார்ட்டர்ஸில் கடந்த 5 ஆண்டுகளின் டேட்டா திறக்கப்பட்டது. தேர்தல்கள் சமயத்தில் இந்து முஸ்லிம் மோதல்கள், எல்லை தாண்டிய ஊடுருவல், பாகிஸ்தானுடன் லிங்கான அக்கவுண்டுகளின் டிஜிட்டல் ஆக்டிவிட்டிகள், ஒவ்வொரு ஆண்டும் குற்றவாளிகளுக்கு தண்டனை இல்லாத வீதம். நிஷ்கர்ஷா தெளிவம். இது ஒரு முறை தீ இல்லை, இது ஒரு சில்சிலா. இம்முறை இந்தியா அந்த சில்சிலாவை அங்கேயே நிறுத்த விரும்புகிறது. டெல்லி மற்றொரு உத்தரவு வெளியிட்டது. கிழக்கு கமாண்ட் ரேபிட் ரியாக்ஷன் யூனிட்கள் ஹை ரெடினஸில் இருக்க வேண்டும். BSF, Assam Rifles joint patrol இரட்டிப்பு. என்டிஆர்எஃப், சிவில் டிஃபென்ஸை எல்லை மாவட்டங்களில் தயாராக வைத்தார்கள். இக இது வெறும் தௌத்தியபரமான பதில் இல்லை. இது ஜாதி ரக்ஷனா பங்கிமா. இந்தியாவுக்கு இக சந்தேகமில்லை. நிலைமை கைகளை தாண்டினால் அகதிகள் அலை வரும். அந்த அலை மனிதநேய சங்கடம் மட்டும் இல்லை, பாதுகாப்பு ஆபத்துகளையும் கொண்டு வரும். டில்லி மற்றொரு மலுப்பு சென்றது. Bangladesh இல் உள்ள சில முதன்மை இந்து சமூக சங்கங்கள் இந்திய அரசுடன் நேரடியாக தொடர்பு கொண்டன. அவர்கள் இப்படி சொன்னார்கள்: எங்கள் கோயில்கள் எரிகின்றன, எங்கள் குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. போலீசார் சொல்கிறார்கள், மேலிருந்து உத்தரவு இல்லை. டெல்லியில் எந்த அறிவிப்பும் வரவில்லை. ஆனால் அடுத்த நாளே டாக்காவில் இந்திய மிஷன் சீனியர் அதிகாரிகளின் சந்திப்பு நடந்தது. பிரஸ்ஸை அழைக்காமல், கேமராக்கள் இல்லாமல். ஆனால் அந்த சந்திப்புக்குப் பிறகு டாக்காவில் அமைச்சகங்களின் ஹடாவிடி அதிகரித்தது. அங்கு இந்தியா பொருளாதார அழுத்தத்தை இன்னும் கடுமையாக செய்தது. கஸ்டம்ஸில் பங்களாதேஷி பொருட்களின் சோதனை 3 அளவுகளுக்கு மாறியது. விசா ப்ராசஸிங் முழுமையாக 72 மணி நேரம் வரை ஸ்லோ செய்தார்கள். வங்கி லாவாதேவிகளில் KYC மற்றும் ஆடிட் சோதனைகள் தொடங்கியன. இவை சாங்ஷன்ஸ் இல்லை, ஆனால் Bangladesh உக்கு இது ஊபரி ஆடாவல் செய்யும் வாதாவரணம் ஆகிறது. டாக்கா வியாபார சங்கங்கள் பகிரங்கமாக சொன்ன, இந்தியா இப்படியே கடுமையாக இருந்தால் எங்கள் பொருளாதார வியவஸ்தா நிற்கும். முகமது யூனுஸ் அரசு இக 3 வழிகளிலும் அழுத்தத்தில் உள்ளது. உள்நாட்டு வன்முறை, அந்தர்ஜாதீய விமர்சனங்கள், இந்திய வியூகத்தின் அழுத்தம். யூனுஸ் ஒவ்வொரு நாளும் சொல்கிறார், அனைத்தும் கண்ட்ரோலில் உள்ளது. ஆனால் இக அந்த ஜும்லா டாக்கா கல்லிகளில் ஜோக் ஆகிவிட்டது.
இந்தியா தெளிவாக சொன்னது, நாங்கள் யுஎன்னில் பிரதிபாதனை கொண்டு வர மாட்டோம். எங்கள் பிரஜைகள் எப்போது பாதுகாப்பாக இருப்பார்கள் என்பதை நாங்கள் பார்ப்போம். இல்லாவிட்டால் நாங்கள் மைதானத்தில், எல்லையில், தௌத்தியத்தில் பதில் கொடுப்போம். இதே இந்தியாவின் புதிய நீதி. அறிவிப்புக்கு பிறகு ஆக்ஷன் இல்லை. இக ஆக்ஷன் பிறகு தேவையானால் அறிவிப்பு. Bangladesh சாலைகளில் தீ உள்ளது. டாக்கா சுவர்களில் பயம் எழுதப்பட்டுள்ளது. டெல்லி நீதியில் இக புதிய வாக்கியம் சேர்ந்தது. இக இந்துஸ்தான் எதிர்பார்க்காது. இதே இந்த நாட்களின் இந்தியா. வார்த்தைகளால் இல்லை, அடிகளால் சரித்திரம் எழுதுகிறது. சொல்லாது, செய்கிறது. செய்தபோது மொத்த உலகம் பார்க்கும். கேள்வி இது: சாஃப்ட் சாங்ஷன்ஸ் போதுமா? அல்லது இந்தியா இக மற்றொரு பெரிய அடி வைக்க வேண்டுமா? காமெண்டில் உங்கள் அபிப்பிராயம் சொல்லுங்கள். ஜெய் ஹிந்த் என்று எழுதி உங்கள் சுவரத்தை பலமாக வினிப்பீர்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள். சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெய் ஹிந்த்.